vedhalam விக்ரமாதித்தனின் தோளில் அமர்ந்து ஒரு கதையைச் சொல்கிறது. ஒரு நாள் மன்னரும் முதல் ராணியும் பூங்காவில் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது தென்றல் காற்றில் ஆடிய ஒரு ஒரே ஒரு தாமரை மலர் ராணியின் தொடையின் மீது விழுந்தது. அந்த இடம் உடனே சிவந்து போய் ராணிக்கு காயம் ஏற்பட்டது. மற்றொரு நாள் மன்னரும் இரண்டாவது ராணியும் நிலவொளி வீசும் மாடத்தில் அமர்ந்திருந்தனர். குளிர்ச்சியான பௌர்ணமி நிலவின் ஒளி அவர் மீது பட்ட உடனேயே ராணியின் தோல் முழுவதும் கொப்பளங்கள் உண்டாகி நிலவின் ஒளி தன்னை சுடுவதாக கூறி அவள் வேதனையால் துடித்தாள். இன்னொரு நாள் மன்னர் மூன்றாவது ராணியுடன் அரண்மனை முற்றத்தில் அமர்ந்திருந்தார். அப்போது வெகு தூரத்தில் எங்கோ ஒரு வேலைக்காரன் அரிசியை உரலில் போட்டு உலக்கையால் இடிக்கும் ஓசை ராணிக்கு கேட்டது. அந்த சத்தம் கேட்ட உடனேயே ராணி அலறத் தொடங்கி மயங்கி விழுந்து விட்டார். vedhalam விக்ரமாதித்தனே, இந்த மூன்று ராணிகளில் மிகவும் நாணம் வாய்ந்த ராணி யார்? சொல் என்று கேட்டது. வெகு தூரத்தில் ஒலித்து ஒரு சத்தத்தினால் மட்டுமே பாதிக்கப்பட்டு மயங்கி விழுந்து மூன்றாவது ராணிதான் என்று சரியான பதிலை vikramathithan கூறியதும் vedhalam மீண்டும் மரத்தில் ஏறியது.